நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இல்லத்தில் டேஸ்ட்டில் மாசாக இருக்கிற சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பொடிமாஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட், அதே நேரத்தில் நமக்கு சைடிஷ்க்கு பக்காவாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபிஷ்ஷில் தான் இந்த பொடிமாஸ் செய்ய போகிறோம். எனக்கு ஏன் இந்த ஐடியா வந்துச்சுன்னா, மீன் இந்த தடவை வாங்கிட்டு வந்திருக்கும் போது அப்படியே நான் சமைச்சதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்ததுனால ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மறுநாள் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு பீஸ் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்ததில் எடுக்கும்பொழுது இந்த மாதிரி நல்லா பிஞ்சிடுச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் இல்லைன்னா அப்படி தான் இருக்கும். நல்ல மீன், ஆனால் அதை ஏன் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டு இப்படி செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு பக்கமாக வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருட்களை நான் ரெடி பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். பெரிய வெங்காயத்தை நான் ரெண்டு எடுத்திருக்கேன். ஏன்னா மீடியம் சைஸாக தான் சின்ன சின்னதாக இருந்ததுனால அதை இப்போ ரெண்டாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று கூட போதும். அதை நல்லா பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நம்ம ப்ரெஃபரன்ஸ் தான், உங்களுக்கு கூட வேணும்னா கூட கட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த மீனோட அளவை பொறுத்து நம்ம வெங்காயம், ஆனால் கொஞ்சம் கூட இருந்தால் தான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து இதுக்கு காரம் பார்த்திங்கன்னா மெயின் நல்ல பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் இருக்கணும். இது நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால எனக்கு ரெண்டு பச்சை மிளகா பெரிய பச்சை மிளகாவாக எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பூண்டு வந்து இதுக்கு பொடிசாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட தேவையில்லை. இந்த பூண்டோட ஃப்ளேவர் ஃபிஷ்ஷுக்கு எப்போதுமே நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். அதனால் பூண்டு நல்லா பெரிய பல்லாக இருக்கிறதுனால ரெண்டு பூண்டு எடுத்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு மூணு பல்லு கூட நீங்கள் போட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதுதான் மேட்ரு. இப்போ அதையும் பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் பொடிசாக நான் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஃப்ளேவருக்கு மல்லித்தழை தாராளமாக கூட போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். ஸோ அதையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இவ்வளோ தாங்க ப்ரீ ப்ரிப்ரேஷன். இது வந்து வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிறது தான். அதனால தான் சொல்கிறேன் இது செய்கிறது ரொம்பவே சுலபம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது மீனும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. சுடுத்தண்ணிலேருந்து கொஞ்சம் இது பண்ணி எடுத்துட்டு அதை வந்து தோலையும் முள்ளையும் நீக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்க போகிறோம். ரொம்ப அப்படியே பொடுசு பொடுசு பொடுசாக உதுத்துற வேண்டாம். நான் இப்போ காட்டுற மாதிரி லேசாக கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி இது பண்ணி வச்சுட்டு தோலையும் முள்ளையும் தனியாக எடுத்து தூக்கி போட்டுருங்க. முள் அங்கங்கே இருக்கான்னு பார்த்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு அகலமான பேனில் முடிஞ்ச அளவுக்கு அடி ஒட்டாத கனமான பா பேனாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு நம்ம பொடியாக கட் பண்ண பூண்டை சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கணும். பொன்னிறமாக ஆனதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்து கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கினா போதும். நம்ம ஆஸ் யூஷுவல் ஒரு அரை முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்புறம் பார்த்துட்டு வேணால் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதையும் கொஞ்சம் நேரம் சேர்த்து ஒரு நேரம் மாறுற அளவுக்கு வதக்குனா போதுமானது.
ஓரளவுக்கு நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரொம்ப ஒன்றும் மசாலா சேர்க்க போகிறதில்ல. கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக போட்டால் போதும், ஒரு ஃப்ளேவருக்கு தான். அதையும் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியமும் கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மீனோட பீசஸை அதில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதில் உள்ள ஈரப்பதம்லாம் அதில் அப்சர்வ் ஆகி அதில் அந்த மசாலாவும் அந்த மீன்ல எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வந்து வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு மறுபடியும் கிளறி விட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பெப்பர் தூள் சு தேவைக்க போகிறோம். எவ்வளோ பெப்பர் உங்களுக்கு உங்களோட ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி தாங்க, எவ்வளோ பெப்பர் வேணாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு தான் போடுறேன், இதுவே போதும் இந்த காரம் எங்களுக்குங்கிறதுனால. நீங்கள் உங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லாவே பெப்பர் தூள் எவ்வளோ தாராளமாக வேணாலும் பொடிச்சு போட்டுக்கலாம். இந்த சொ காரம் வந்து நம்ம மிளகாத்தூளோட மிளகுத்தூளையும் பச்சை மிளகாவோட காரம் தான் இருக்கணும். நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழையிலையும் கொஞ்சோண்டு எடுத்து தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுக்கிறோம். ஒரு ஒரு நிமிஷம் வச்சா போகும் போதும். ஸோ எல்லாம் அப்சர்வ் ஆகி உப்பு சரி பார்த்துக்கங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் ஒரு முட்டையையும் உடச்சி ஊற்றிடணும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு முட்டை வேணான்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இறக்கிடலாம். இன்னும் கூடுதல் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கும் நம்ம அந்த ஒரு பைண்டிங் கிடைக்கிறதுக்காகவும் நான் ஒரு முட்டையை ஊற்றுறேன். நான் சொன்ன மாதிரி இது ஆப்ஷனல் தான், வேணான்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முட்டை ஊற்றலைனாலும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி முட்டை உடச்சி ஊற்றி சேர்க்கும் போது ஒரு பைண்டிங்காக இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் முட்டை சேர்க்கக்கூட தேவையில்லை. இப்போ அதையும் கொஞ்சம் நேரம் கிளறி ஒரு நிமிஷம் வச்சதுக்கப்புறமா மல்லித்தழை தூவி இறக்கிட்டோன்னா சூப்பராக மாசான ஒரு பொடிமாஸ் ரெடி. ஃபிஷ் பொடிமாஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தயிர் சாதத்துக்கு கூட இது வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்திக்கும் நம்ம தொட்டுக்கலாம். ஒரே மாதிரி fish fry, fish gravy, fish குழம்புன்னு நம்ம செய்கிறோம் இல்லையா, எப்பயாவது இந்த மாதிரி நல்லா பெரிய மீன் துண்டுகளாக இருந்துச்சுன்னாக்கா இந்த போல் செஞ்சு சாப்பிட்லாம். தாராளமாக ஒரு நாலு பேர் இதை சாப்பிட்லாம். ஒரு மூணு மீன் துண்டு எடுத்து செஞ்சிங்கன்னா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.